வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல நாம எட்டு குறள் பார்த்து விட்டோம். ஒன்பதாவது குறள் வந்து இப்போ நம்ம பார்க்கிறோம். ஒன்பதாவது குறள் என்னன்னா, ஒழுக்கமுடையவர்க்கு ஒவ்வாவே தீய வழுக்கியும் சொலல். அதுல ஒரு சின்ன திருத்தம். ஒழுக்கமுடையவர்க்கு ஒவ்வாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இந்த ஒழுக்கமுடையவர்கள்ல வந்து இந்த இந்த வழுக்கியும் வாயார் சொலல் அப்படிங்கிற அந்த அந்த வழுக்கியும் அப்படிங்கிற அந்த இதை வந்து நம்ம பார்த்தோம்னா, சில கான்வர்சேஷன், நமக்குள்ள நண்பர்களுக்குள்ள, வீடுகள்ல, இந்த இதுகள்லாம் இந்த வார்த்தை வந்து கையாளப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அது வந்து இந்த வழுக்கையும் வாயார் சொல்லல் அப்படிங்கிறது வந்து, அதாவது அதிகமான நம்பிக்கை உள்ளவர்கள் தான் இப்படி பேசுவாங்க. அது சில வந்து பேசுவோம் சொல்லுவாங்க, நான் வந்து எனக்கு அ- நான் அடிச்சு போட்டாலும் வராதும்பாங்க. அதுக்கப்புறம் அது வந்து அந்த தவறி கூட அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன் அப்படிம்பாங்க. இப்படி வந்து அதெல்லாம் வந்து அஹ், என்னன்னா அப்படி சொல்றவங்க வந்து ரொம்ப தன்னம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து அந்த இது எதை வந்து அவங்க சொல்றாங்களோ அந்த காரியத்துல வந்து அந்த மாதிரி செயல்லாம் வந்து அவங்க ஈடுபட மாட்டாங்க. அந்த செயல் எதுவாக இருந்தாலும் சரிதான். அவங்களுடைய வார்த்தையை பார்த்தாலே இவங்க வந்து தவறி கூட இந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவா ஆகும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் இந்த இடத்துல வந்து வள்ளுவர் வந்து பயன்படுத்துறார்.
ஆஹ் ஒழுக்கம் உடையவர்க்கு ஒவ்வாவே, ஒவ்வாது. அது வந்து அலர்ஜி. இந்த ஒவ்வாத நோய் அப்படிங்கிறது வந்து அலர்ஜி. அப்பா எனக்கெல்லாம் வந்து அது வந்து ஒரு பெரிய அலர்ஜி அப்படின்னு நம்ம எல்லாருமே அதை சொல்லுவோம். அதை சொன்னாலே எனக்கு வந்து அதில் வந்து ஒரு பெரிய அலர்ஜி ஆயிடும் அப்படின்னு சொல்லி. சில வேண்டாத பூச்சி பொட்டு, ஏன் இந்த சிகப்பு வண்டை பார்த்தாலே கூட பயந்து அலறவங்க, அதை அப்படியே இது பண்ணி ஓடுறவங்க, சிலர் வந்து பூனையை வந்து பார்த்தாலே அருவருப்பா ஓடுறவங்க, இதுகள் எல்லாமே வந்து அது வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒத்து போகும், சிலருக்கு வந்து அதெல்லாம் ஒவ்வாது. சிலர் வந்து பூனைக்குட்டியை எடுத்துக்கிட்டு நாய்க்குட்டியை எடுத்துக்கிட்டு அதை வந்து கொஞ்சிறதை பார்த்தா நமக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும். அப்படி வந்து கொஞ்சுவாங்க. ஆக அந்த ஒழுக்கம் உடையவருக்கு வந்து ஒவ்வாது, ஒவ்வாம அது அலர்ஜி. ஒழுக்கமுடையவருக்கு ஒவ்வாவே தீய இந்த தீய சொல் வந்து அவங்க வாயிலிருந்து வராது. தீய வழுக்கியும் வாயார் சொல்ல, அவங்க வந்து அந்த தீய சொற்களை வந்து தவறி கூட வந்து சொல்ல மாட்டாங்க. தவறியும் சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு அது வந்து ஒவ்வாததும் கூட. அது வந்து இங்க வந்து ஒரு டபுள் இரண்டு டபுள் வேமி அப்படிமா, அதாவது இரண்டு தடவை வந்து அந்த இதை வந்து அவர் சொல்ற அற்புதமான சொல் வடிவம். இதுல ஒரு காரியத்துல அந்த இதை வலியுறுத்தும் பொழுது அது வந்து வலி வள்ளுவர் வந்து முதல்ல வந்து ஒவ்வாதுங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து வழுக்கையும் அவங்க வந்து வாயால வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. தீய சொற்கள் வந்து அவங்க வாயில. இதுதான் வந்து இந்த ஒழுக்க உடைமையில வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம் அப்படின்னா, ஒழுக்க உடைமைன்னா என்ன அப்படின்லாம் வந்துக்கிட்டு இதுல வந்து சில இடங்கள்ல வந்து சில சொற்களை வந்து அவரு சொல்றாரு, சில நடவடிக்கைகளை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை வந்து நீங்க வந்து இந்த ஒழுக்கமுடையவர்கள் இந்த செயலை செய்யாதீங்க.
அப்படின்ட்டு. அந்த இதுல வந்து இந்த தீய சொற்களை வந்து சொல்லாதது வந்து அது வந்து பெரிய ஒழுக்க முறைமையில வந்து மிகப்பெரிய அறம். ஒழுக்கத்திலே வந்து பெரிய சிறந்த ஒரு ஒழுக்கம் வந்து இந்த தீய சொற்களை வந்து சொல்லுவது. தீய சொற்களை சொல்லும் பொழுது ஆஹ், தீய நடவடிக்கை அதுக்கு அடுத்தால அது வந்துடும். என்னைக்கு வந்து நம்ம வந்து தீய சொற்களை சொல்றோமோ அதுக்கு அடுத்தால பக்கத்துல தான் வந்து தீய செயல்களும் பக்கத்துல தான் நிற்கும். ஆக வந்து நாம வந்து ஏன் இப்படிப்பட்ட ஓ- இந்த மாதிரி ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஒழுக்க முறைமை அதுகளெல்லாம் வந்து ஒரு பெரிய மக்களுக்கு தான் வந்து இவ்வளத்தையும் சொல்றாரு. இதெல்லாம் வந்துகிட்டு யாரும் வந்து துறவியா போய் அதெல்லாம் வந்து ஒரு ரிலிஜியஸ்ல வந்து அஹ், சேர்ந்து அப்படி உள்ளவங்களுக்காக இதை சொல்லலை. சாதாரண மக்களுக்கு வந்து இதை வந்து தினமும் பல்வேறு வேலைகளை பார்க்கக்கூடியவர்கள், குடும்பம், இப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண இது நமக்கு உரியது இல்லைன்னு சொல்லி இதை யாரும் நம்ம நினைச்சிடக்கூடாது. எல்லாருமே வந்து இதுகளை கடைபிடித்தால்தான் நாம் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை, இதுகளை எல்லாம் நம்ம வந்து வாழ முடியும். அதனால இது நமக்கு கிடையாது. அது வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அஹ் கொஞ்சம் ரொம்ப பெரிய லெவலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் இந்த மாதிரிலாம் வந்து கடைப்பிடிக்கணும், துறவிகள் கடைப்பிடிக்கணும். இந்த உலக வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு ஆஹ், சும்மா இருக்கிறவங்க அவங்க வந்து இதை கடைப்பிடிக்கணும். அவங்க கடைப்பிடிச்சா போதும், நாமெல்லாம் இதை கடைப்பிடிக்க வேண்டியதில்லை அப்படின்னு இதை நினைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாரும் எல்லாருமே ஒண்ணுதான். இதுல வந்து ஏழை, பணக்காரன், படித்தவன், பாமரன் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு இதுல வந்து இதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் வந்து இப்படி இருக்கணும், ஆஹ் இந்த தகுதி இருக்கணும் அப்படின்னு மாதிரி இதெல்லாம் எதுவுமே வந்து ஒழுக்கமுடைமைக்கு வந்து எந்த தகுதியா கிடையாது. அப்படி இருந்தா தான் ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து நாமளுமே வந்து இந்த இதுகளெல்லாம் நாம வந்து ஆஹ் இதுல என்ன இருக்கு, நாம வந்து ஒரு ஒரு சம்சாரியா இருக்கிறோம், அதனால வந்து நமக்கு குடும்பம் பொ- பொதுவாகவே வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரனோட ஒரு தகராறு, ஒரு இடத்துக்கு வந்து நடந்து போகும்போது வந்து ஒரு சைக்கிள்காரன் வந்து இடிச்சிருந்தான், ஒரு பைக்குக்காரன் ஒழுங்கா ஓட்டிட்டு போகாம அவன் பாட்டுக்கு முரட்டுத்தனமா ஓட்டிட்டு போறான். யார் யாரும் அந்த தெருவில் ஒரு ஒரு காரியங்களை செய்யும்போது பிறரை வந்து அவர்கள் வந்து நினைத்து பார்க்காமலே எல்லா காரியங்களையும் செய்யும் பொழுது எல்லா இடத்துலையும் அந்த அந்த ஃப்ளாஷ் பாயிண்ட் அது வந்து எல்லா இடங்கள்லையும் வருது. அதனால இது இன்னாருக்கு தான் வந்து இருக்குன்னு இல்லை, இந்த எல்லா இடங்கள்லையும் நமக்கும் வந்து இந்த இதுகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வந்து உலகம் இன்னைக்கு மட்டும் இல்லை, முன்னால இருந்ததுக்கு நான் கூட சொல்லியிருக்கேன். முன்னால வந்து இப்படி மாதிரிலாம் போனாங்கன்னா நிப்பாட்டி என்னப்பா இது இப்படி போய்கிட்டு இருக்குன்னா அவங்களும் கேட்பாங்க, அப்படி போவாங்க. இன்னைக்கு வந்து அந்த இது வந்து இல்லை. அன்னைக்கு கூட நான் வந்து ஒரு உதாரணம் சொல்லும்போது சொன்னேன், உள்ளுக்குள்ள ஏடிஎம்க்கு போறவங்க வெளியே காத்து கிடக்கிறவன் ஏன்பா இவ்வளோனாலும் நான் மூணு நாள் நாலு நாளும் உள்ளுக்குள்ள நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்படி எல்லா இடங்கள்லையும் வந்து இந்த ஃப்ரிக்ஷன் பாயிண்ட் வந்து எல்லா இடங்கள்லையும் உருவாகி இருக்கு. இப்போ இன்னைக்கு உள்ளது வந்து ஒரு சார்ஜிபிள் அட்மாஸ்பியர். எப்பவும் வந்துக்கிட்டு எதுவும் வெடித்து கிளம்பக்கூடிய நிலை. ஒரு குட் பிஹேவியருங்கிறது வந்து இப்போ சொல்லிக் கொடுக்கவும் முடியல, அதை கேட்கறதுக்குள்ள நிலையும் இல்லை. அப்போ தாராளமா வந்து எங்க நம்மளை மாதிரி சாதாரணமான ஆள்லாம் வந்து இப்படிலாம் இருக்க முடியாதியா. ஒழுக்கம் உடையவருக்கு ஒவ்வாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லலைன்னா வந்துக்கிட்டு நாங்க அப்படிலாம் வந்து எங்களால் இருக்க முடியாது. நாங்க வந்து அந்த கண்டிச்சு ஏச வைக்க அப்படி செய்து சண்டை கண்டை போட வேண்டியதான் வரும், முடியாது அப்படி இல்லை. அவைகளை எல்லாம் நாம வந்து செய்யும் பொழுதுதான் இது உலகத்துக்கே அது வந்து நல்லது. இப்படியும் ஒவ்வொருத்தருமே எல்லாருமே சொல்லிட்டாங்கன்னு வைங்க, நான் இப்ப என்னால முடியாதுங்க, இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொருத்தர் இருக்கும்போது அவங்கவுங்களுக்கு அந்தந்த இடத்துல வந்து அந்த இடங்கள் வரும்போது அவங்களும் எங்களால் இது முடியாம தானே இருக்கு, அதனால தானே நாங்க செய்யறோம் அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க. அப்போ அதுல வந்து பிரச்சனைகள்ல வந்து பெருசு சிறுசு அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நாம வந்து அந்த ஒழுக்க நெறியை வந்து பின்பற்றுறதுல அந்த வேறுபாடு, பாகுபாடு இதுகெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுகளெல்லாம் செய்யும் பொழுது ஒருவரை பார்த்து ஒருவர் திருந்தியாவது அந்த இதுகளெல்லாம் நல்லா இருக்க முடியும். அதனாலதான் இந்த குறள்ல வந்து வள்ளுவர் வந்து அந்த ஒவ்வாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வழுக்கியும் வாயால் சொல்லல், தீய சொற்களை வாயால் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரி, நாம அடுத்தாப்புல இன்னொரு குறளை அடுத்தாப்புல பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.